ஒரு மாடு ஆயிரம் வீரர்களை ஓட வைக்குது. அது விளையாட்டா, வன்முறையா, அல்லது ஒரு இனத்தின் அடையாளமா? ஜல்லிக்கட்டு இந்த ஒரு சொல்லுக்குள்ள தமிழனோட வீரமும் மரபும் ஒளிஞ்சிருக்கு. இந்த வீடியோட முடிவில் ஜல்லிக்கட்டை நீங்கள் வேற ஒரு கண்ணால் வித்தியாசமாக தான் பார்க்க போறீங்க. ஜல்லிக்கட்டு என்பது ஒரு விளையாட்டல்ல. அதை விளையாட்டுன்னு சொன்னால் பத்தாது. ஜல்லிக்கட்டு என்பது ஒரு இன பாதுகாப்பின் முறை என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒரு காலத்தில் தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான நாட்டு மாட்டு இனங்கள் இருந்தன. அதை பாதுகாக்க தமிழன் கண்டுபிடிச்ச முறைதான் ஜல்லிக்கட்டு. நல்ல ஒரு பலமான காளையால தன்னோட இனத்தை உற்பத்தி செய்ய முடியும். அவர் தான் அந்த இனத்தோட தலைவன். ஜல்லிக்கட்டு நம்மளோட பாரம்பரியம், ட்ரெடிஷ்னல். காளையை அடக்கிறவன் அதை காயப்படுத்தக்கூடாது. கடவுளாக மதிக்கப்படுகிறது காளை. அதனால தான் வாள் இல்லை, ஆயுதம் இல்லை, கையால் மட்டுமே காளைகளை அடக்குறாங்க. ஒரு காலத்தில் ஜல்லிக்கட்டோட கூட காளை மாட்டோட கூட நம்ம திருமணம் இணைந்திருந்தது. ஒரு காளையை அடக்கும் வீரம்தான் அந்த பெண்ணுக்கு தகுதியானவன். வீரம், அன்பு, பொறுமை இதையெல்லாம் ஒரு காளையை அடக்கிறவன்ட்ட இருக்கும் அப்படின்னு நம்பினாங்க. ஆனால் இன்னைக்கு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் மட்டும் இல்லை, கத்தை கத்தையாக அமௌண்ட் வேணுமா? விவசாயிக்கு பொண்ணு இல்லை, அப்படியே கிடைச்சாலும் விவசாயம் செய்ய தெரிந்த பெண் இல்லை. உணவோட முக்கியத்துவத்தை அறிஞ்ச தம்பதிகளும் இன்னைக்கு இருக்கத்தான் செய்கிறாங்க. ஒரு காளை மாடு எவ்வளவு வேகம் ஓடுன்னு உங்களுக்கு தெரியுமா? நாற்பது டு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுமாங்க. இந்த காளைகள்கிட்ட நம்ம என்னெல்லாம் கற்றுக்கணும் தெரியுமா? மன உறுதி, நுரையீரல் வலிமை, உடம்பு தெம்பு, இவையெல்லாம் கற்றுக்கலாம். இதன் காரணமாக தான் நாட்டு மாடு இன்னைக்கு வரைக்கும் நோய் இல்லாமல் வாழுது. ஜல்லிக்கட்டு ஒரு நாளில் வன்முறையாக மாறலை, மெதுவாக அது தற்போதைய காலத்துக்கு ஏற்றவாறு மாற்றிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா? ஜல்லிக்கட்டுக்கு தடை வந்தப்ப நம்ம மெரினாவில் கூடிச்சே ஒரு கூட்டம். நம்மளுடைய தமிழின காளைகள், பெண்கள் ஆண்கள் அப்படின்னு வித்தியாசமே இல்லாமல் எல்லாரும் கூடி அந்த ஜல் ஜல்லிக்கட்டை மீட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த இடத்துல என்னதான் அரசியல் இருந்தாலும் கட்சி இருந்தாலும் என்ன இருந்திருந்தாலும் தமிழனோட ஒரே குரல், எனக்கு ஜல்லிக்கட்டு வேணும்டா அப்படின்ற மெரினா புரட்சி. வாடி வாசலிலே காளை அது துள்ளி வர ஒட்டுமொத்த தமிழினமும் திரண்டது மெரினாவில். கண்ணுக்குள் காட்சியாக நிற்கிறதா? அன்னைக்கே இந்த உலகத்துக்கே புரிஞ்சிருக்கும், ஜல்லிக்கட்டு ஒரு விளையாட்டு இல்லை, அது ஒரு கலாச்சாரம், பண்பாடு, விவசாயத்தை விரும்பும் மக்களோட காதல் அப்படின்னு. அதனோட அர்த்தம் எத்தனை பேருக்கு புரியுது? எதுவுமே காட்சியா மாறலை, எல்லாமே வாழ்க்கையா நிற்கிது. ஜல்லிக்கட்டு ஒரு காளையோட வீரத்தை மட்டும் காட்டலை, அது ஒரு இனத்தின் மூச்சு. அந்த மூச்சு நின்னா வரலாறே நின்று போகும். ஜல்லிக்கட்டு உங்களுக்கு பிடிக்கும்ல? அப்போ இந்த வீடியோவுக்கு உங்கள் சப்போர்ட்டாக ஒரு சப்ஸ்கிரைபை கொடுங்க. தமிழனின் வீரம் எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படின்னா ஒரு லைக் ஷேர் பண்ணிருங்க. இது மட்டும் இல்லை, என்றுமே நம் பண்பாடும் பாரம்பரியமும் காக்கப்பட வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாய் இருங்கள். கலகலவென கழுத்தில் மணியிட்டு துள்ளி ஓடி வரும் ஜல்லிக்கட்டை காணுதற்கு எத்தனை இன்பம். இன்றளவும் அந்த மாடுகளை வளர்த்து ஜல்லிக்கட்டுக்கு கூட்டிட்டு போகிற அனைத்து என் உழவர் நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். என்ன எல்லாரும் ஜல்லிக்கட்டு பார்க்க கிளம்பிட்டீங்களா? மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. மற்றும் ஒரு சிறந்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை.